சொன்னார். ஆக வராகன் எப்படி சாக்கடைக்குள் இருக்கக்கூடிய நல்ல பொருளை எடுத்து அது உணர்வுக்குள் ஒளியாக மாற்றி அந்த நாத்தமான உடலை பிளந்து மனிதனாக பிறக்கச் செய்ததோ அந்த உயிர். இதை போல விஞ்ஞான அறிவார் காற்றுக்குள் இருக்கும் நச்சுத்தன்மைக்குள் அந்த மகா ஞானியின் உணர்வலைகள் நமக்குள் மிதந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த மகா ஞானியின் உணர்வலைகளை உங்களுக்குள் ஊழ்வினையாக பதிவு செய்வதற்குத்தான் உங்கள் நினைவின் எண்ணங்களை கூர்மையாக்கி கூர்மையாக்க அந்த ஞானிகள் காட்டிய உணர்வின் தன்மையை உங்களுக்குள் பதிவு செய்வதற்கு இந்த நிலை பதிந்த பின் இதை போல நீங்க தியானித்து உங்க உடலுக்குள் பதிவாகும் போது நாம் அனைவரும் எண்ணி ஏங்கி அந்த மகிழ்ச்சியின் நற்சக்தி நாம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது ஒரு நூல் ஒரு பொருளை தூக்க முடியவில்லை என்றால் பல நூல்களை இணைத்து அது ஒரு பெரும் கடினமான பொருளை தூக்க முடியும். இதை போல நாம் சாதாரண மனிதன் ஆக இந்த புவியின் ஆசை இருக்கும்போது நம் எண்ணத்திற்கு வலுகம்மி. ஞானிகளோ இந்த கடனை வென்று இன்னொரு உடலின் ஈர்ப்புக்கு செல்லாதபடி ஒளியின் சுடராக சென்றவர்கள். அவர் உடலிலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் நாம் அருகிலே நம் எண்ணங்கள் செல்ல அருகதையற்றது. அதனை நுகர்வதென்றால் மிக கடினமானது. ஆகவே அந்த ஞானிகள் கற்றுணர்ந்த உணர்வின் தன்மை எமது குருநாதர் காட்டி உணர்ந்து உணர்வின் தன்மையை அதை பெறச் செய்து அதை பெற வேண்டும் என்ற ஏக்கத்துடன் ஏங்கிவிட்டு அந்த உணர்வின் நீங்கள் பெற வேண்டும் என்ற ஏக்கத்துடன் அந்த ஞானிகள் கண்ட உணர்வினை உங்கள் நினைவை கூர்மையாக்கி இந்த உணர்வில் கேட்க வைத்து இந்த உணர்வின் நுகரச் செய்து நுகர்ந்த உணர்வு உங்களுக்குள் உள்வினையாக பதிவு ஊழ்வினையாக பதிவு செய்து இந்த நினைவு ஆற்றல் எண்ணும் போது இந்த நாம் ரேடியோ ஸ்டேஷனையோ டிவியவோ எந்த ஸ்டேஷனை வைக்கின்றோமோ அதை காற்றிலிருந்து பிரித்து எடுத்து காட்டுவது போல அதே போல மகா ஞானியுடைய உணர்வலைகளை எவ்வளவு வலு கொண்டதோ இதை போல நாம் ஆலயங்களிலே தேர் இழுக்கப்படும் போது பலரும் ஒன்று சேர்த்து அந்த கடினமான தேரை இழுப்பது போன்று நாம் அனைவரும் இந்நேரவிலும் கேட்டுணர்ந்த உணர்வை அந்த மகரிஷியின் சக்தி நாம் பெற வேண்டும் என்று ஏக்க உணர்வுடன் நாம் தியானிக்கப்படும் போது இந்த காற்றுக்குள் மறைந்துள்ள அந்த ஞானி உணர்வை இங்கே இங்கே படரச் செய்வதுதான். இங்கே படர்ந்த உணர்வின் சத்தை நம் உடலுக்குள் அவர்கள் ஏங்கிய நிலைகள் கொண்டு நாம் பேசும்போது கேட்டுணர்ந்த ஊழ்வினை இதை நுகரும் போது அதை உங்கள் உடலுக்குள் நாம் அது பதிய செய்வதோடு மட்டுமல்லாதபடி இந்த தியானம் முடிந்த பின் இந்த தியானத்தில் அமர்ந்தவர் அனைவரும் மகரிஷின் அருளொளி பெற்று அவர்கள் வாழ்க்கையில் நலமும் வளமும் பெற வேண்டும் என்று எல்லோருக்கும் பெற வேண்டும் என்ற உணர்வை வெளிப்படுத்தும் போது சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து அந்த உயர்ந்த எண்ணத்தின் வலுவாக அது கூடி நாம் கேட்டுணர்ந்த உணர்வுகள் புலனறிவை ஈர்த்து உங்களுக்குள் சக்தி வாய்ந்த உணர்வலையாக பதிய செய்வதே இக்கூ தியானம். இதிலே பதிவான பின் அனைவருடைய எண்ணத்தின் வலுகொண்டு நாம் ஈர்க்கும் திறன் பெற்று இங்கே அலைந்து வந்த உணர்வுகள் நமக்குள் அதை இணைக்கும் சக்தியாக மாறிய பின் நாம் அடுத்து நாம் தனித்திருந்தாலும், உதாரணமாக ரெண்டு பேர் சண்டையிடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஒருத்தரை வேதனைப்படுகின்றார், ஒருத்தரை ரொம்பவும் கோபப்பட்டு ஏசுகின்றார். நாம் கண்கொண்டு கூர்ந்து கவனிக்கின்றோம். நாம் வேதனைப்படுகிற பண்டவன் இறக்கப்படுகின்றோம். அந்த வேதனை சுவாசித்து நாமளும் வேதனைப்படுகின்றோம். ஆனால் ஆத்திரத்துடன் பேசியவுடன் அந்த உணர்வு நமக்குள் வருகின்றது. நமக்குள் கோப உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. இந்த உணர்வுகள் அனைத்தும் நம் உடலுக்குள் சென்று ஊழ்வினையாக பதிவாகின்றது. ஆக நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அவர்கள் இருவரும் எப்படி சண்டையிட்டு கொண்டனரோ இதே மாதிரி நம் உடலுக்குள் போன ஒன்றுடன் ஒன்று போர் செய்யும் நல்ல உணர்வுக்கு அதுக்கும் வரும்போது அந்த மாதிரி கேட்டறியும் போது உடலிலே பதட்டமும் ஆத்திரமும் கொதிப்பும் எழுவதை பார்க்கலாம். ஆக உயிரின் தன்மை இணைந்து நம்மை தெரிய செய்தாலும் இந்த உணர்வின் அலை உடலுக்குள் சென்ற பின் நல்ல உணர்வுடன் அது போர் செய்யும் முறையே வருகின்றது. அதனால் நமக்குள் கலக்கமும் அந்த சிந்தனையற்ற நிலைகள் நமக்குள் ஒராகி நேர பெண்கள் நீங்க சமையல் அறைக்கு வந்தால் நீங்க குழம்பு வைக்க தொடர்ந்தால் போர். ஆனால் அதே சமயம் மிளகாய காரம் நமக்குள் சிந்தனையற்ற நிலையில் நேற்று ஆறு மிளகா போட்டிருந்தால் அன்னைக்கு பத்து மிளகாய் போட்டுவிடும். நம்ம எரியாத சிந்திக்கும் நிலனிருந்து அது மொத்தமாக குவியலாக போட்டு அந்த காரமான உணர்ச்சி நம்ம உணர்வுக்குள் இருந்ததனால் அது காரத்தை அதிகமாக போடச் செய்து விடுகின்றது. பின் காரம் போட்ட பின் நாம் அதை எப்படி இருக்கிறது பார்க்க சுவைத்து பார்க்கும்போது காரம் வந்தால் ஐயோ மிளகா ஜாஸ்தி போட்டுவிட்டு அங்கே சண்டை வேடிக்கை பார்த்து வந்தேன், இந்த மாதிரி ஆகிவிட்டது என்று இந்த உணர்வின் தன்மை கொண்டு வேதனையை சுவாசிக்க நேருகின்றது. இது ரெண்டும் நம்ம கலந்தால் இதனின் உணர்வு கொண்டு நாம் நிலையாவதோடு மட்டுமில்லாதபடி பச்சிளம் குழந்தையை நாம் குழந்தையை நாம் பார்க்கப்படும் போது அங்கே சண்டையிட்டோர் வந்து இந்த குழந்தைகளை பார்க்கப்படும் போது நம் உடலிருந்து எரிச்சலும் வேதனைப்பட்ட இந்த உணர்வுகள் குழந்தை நமக்குள் பாசத்துடன் கவனிக்கப்படும் போது நம் ஆன்மாவிலே படும் நிலைகள் இந்த எரிச்சல் ஊட்டு உணர்வு சுவாசித்து சிறிது நேரத்தில் அந்த குழந்தை சில்லு சில்லு என்று அலற ஆரம்பித்துவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நம்மை மீட்டிக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற நிலையை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதும், இதை போல கூட்டு தியானங்களில் மகா ஞானி உணர்வுகள் உங்களுக்குள் சக்தி வாய்ந்ததாக எல்லோருடைய என்ன வலுகொண்டு உங்களுக்குள் பதிவு செய்ததை அடுத்து அந்த சண்டையிடுவரை பார்த்த உடனே ஈஸ்வரா என்று உங்க உயிரை எண்ணி மகரிஷிகளின் அற்சக்தி நான் பெற வேண்டும் என்று வாணி நோக்கி ஏகி மகரிஷியின் அற்சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஒரு நிமிடம் இந்த கண்ணின் நினைவலைகளை நம் உடலுக்குள் செலுத்தி அதை சுத்தப்படுத்த வேண்டும். அதை சுத்தப்படுத்திவிட்டு மகரிஷியின் அருளொளி மகரிஷியின் அருள்வழியால் அவர்கள் இருள் நீங்கி பொருள் கண்டு உணரும் அந்த செயல்கள் அவர்கள் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு நாம் செல்ல வேண்டும். அப்போ அவர்கள் சண்டையிட்ட உணர்வுகள் நமக்குள் சுத்தப்படுத்திவிட்டு தெளிவான உணர்வின் எண்ணங்களை நாம் ஒளிபரப்பு செய்யும் போது தெளிந்த உணர்வின் அலையை நமக்குள் ஆத்மாவா மாறுகின்றது. அதே போல இதை நாம் எண்ணிவிட்டால் நாம் காரத்தை தனித்து சாப்பிடும் போது வா என்று ஆ என்று அலர்கின்றது. நாம் உமி நீரோ இருக்கும் இடம் தெரியாது போய்விடுகின்றது. அதே சமயம் அதை மற்ற பொருளுடன் இணைத்து அந்த காரத்தை இணைக்கப்படும் போது உமிழ்நீர் கூடி நாம் எடுத்துக்கொள்ளும் உணர்வை உணவை அது உடலுக்குள் சுலப நிலைகள் கொண்டு ரசித்து சாப்பிடும் நிலை வருகின்றது. இதை போலதான் நாம் ஆத்ம சுத்தி செய்துவிட்டால் நம்முடைய சொல்லின் தன்மையும் அவர்கள் எதிர்காலம் இருள் சூழ்ந்த நிலை நீங்கி பொருள் காணும் நிலைகள் பெற வேண்டும் என்ற உணர்வு நமக்குள் விளைந்து உயிர் அதை பிரணவ ஜீவனாக்கி எம்மென்று உடலாக்கும் போது அந்த உடலிருந்து வரக்கூடிய மனம் நம் ஆன்மாவாக மாறுகின்றது. இந்த மனத்தின் தன்மை நாம் சாசிக்கும் போது நாம் சிந்திக்கும் திறனும் நல்ல செயலாக்கும் நிலையும் அது எடுத்துக்கொண்ட உணர்வு உடல் நலம் பெறும் சக்தியாக வாய்க்கின்றது. நம்மை இந்த குழந்தை பார்த்தால் அந்த குழந்தையுடைய நிலையும் அதன் அறியாத இருள்கள் சூழ்ந்தாலும் நம் உணர்வு பட்டு அந்த குழந்தை மகிழும் தன்மையும் வரும். இதை போன்ற இயற்கையில் இயக்கும் நிலைகளை நாம் கண்டுணர அந்த மெய்ஞானிகள் எவ்வளவோ தெளிந்த நிலைகளை நமக்குள் காவியமாக படைத்தார்கள். அந்த நிலை பெறச் செய்வதற்கே என்று நாம் தியானத்தை என் குருநாதர் எமக்கு காட்டியபடி நீங்களும் பொருள் கண்டுணர்ந்து இந்த உணர்வின் தன்மையை பதிவு செய்கின்ற ஓர் இயேசுவோரை அல்லது பேசுவோரை குறை பேசுவோரை நாம் கூர்ந்து கவனிப்போமையானால் அந்த உணர்வுகள் பதிந்த பின் அவர்கள் எண்ணும் போதெல்லாம் சதா இப்படிதான் பேசுவார் என்று வேதனைப்படும். ஆக அவரின் உணர்வு நமக்குட்பட்டு அந்த குறையின் வே உணர்வு நமக்குட்பட்டு வேதனைந்த உணர்வு வளர்க்கப்பட்டு நம்முடைய நன்ன நிலைகள் சிந்திக்கும் நிலை இழந்து நாம் யாரை குறைபட்டு கேட்டுணர்ந்தோமோ அந்த உணர்வு நமக்குள் விளைந்து இது நோயாக மாறுவதும் அடிக்கடி எண்ணி உலகம் கெட்டுவிட்டது என்று வேதனைப்படுவதும் அதே வேதனையான உணர்வு நம் உடலான உலகத்தை நாம் கெடச் செய்து விடுகின்றோம். ஆக இது நோயாக மாறி உடலை விட்டு நாம் சென்ற பின் மனித உணர்வே அற்ற நிலைகள் ஆக்கிவிடுகின்றது. இதை போன்ற நிலைகள் கேட்டுணர்ந்தாலும் அடுத்த நிமிஷம் இதை போல தியானம் இருந்தவர்கள் ஈஸ்வரா என்று நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் உயிரை வேண்டி அந்த மகரிஷிகளின் அருளொளி நான் பெற வேண்டும் என்ற ஏக்க உணர்வினை உடலுக்குள் செலுத்தி இதை சுத்தப்படுத்தி நாம் ஒவ்வொரு நிமிடமும் நாம் யாரை குறை கூறினாலும் மகரிஷியின் அருளொளி அவர்கள் பெற வேண்டும், பொருள் காணும் நிலைகள் அவர்கள் அறிய வேண்டும், மெய்ப்பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் திறன் அவர்கள் பெற வேண்டும் என்று நாம் எண்ணும் போது அதனின் உணர்வாக நாம் ஆடுகின்றோம். அந்த உணர்வின் மனமாக ஆன்மா ஆகின்றது.
அதன் உணர்வின் சொல்லாக வெளிப்படுகின்றது. சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அலைகளாக பெருக்கின்றது. நாம் எண்ணும் போது ஓடி நமக்குள் விளைந்த உணர்வுகள் அது மீண்டும் நமக்குள் வலுவாக எண்ணி நாம் செயல்படும் திறனை அது ஊட்டுகின்றது. அதனால அந்த நிலைகள் பெறச் செய்வதற்கே இப்ப எமது குருநாதர் காட்டிய அருளடிப்படி மெய்ஞானி உணர்வுகள் இங்கே கேட்டறிந்து அது ஊழ்வினையாக பதிவு செய்து அதை வினைக்கு நாயகனாக அந்த மகரிஷின் அருள்வழிகள் உங்களுக்குள் விளைந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக அதன் நாயகனாக்கி என்னும் பதினாறு நிலை என்று அடைந்து என்றும் அழியா சரீரமாக பெருவீடு பெருநிலை என்ற நிலையில் என்றும் ஒளியின் சுடராக நாம் திகழ வேண்டும் என்ற இந்த உணர்வின் தன்மையை மெய்ஞானிகள் காட்டிய அருள் வழியில் என்றும் ஒளி சரீரமாக இருக்கும் இந்த நிலையில் நாமும் அந்த ஒளி சரீரம் பெற முடியும். இன்னொரு பெறப்பட்ட நிலையும் இதுதான் வேகாக்கலை என்பது. இன்று நாம் வாழ்க்கையில் நாம் எதை எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ இது சாகாக்கலையாக நம் உடலின் நிலைகளிலிருந்து அழிவதில்லை. இன்னொரு உடலுக்குள் அதை செல்லுகின்றது. அந்த உடலிலே எடுத்துக்கொண்ட வினைகள் மீண்டும் சேர்த்து அது வேகா அதை வந்து சாகாக்கலையாக அங்கே வளர்ந்து அதனின் செயலாக மாறுகின்றது. ஆக வேதனையின் உணர்வு நமக்குள் இருந்தால் அந்த வேதனை சாவதில்லை. ஆக அந்த வேதனையின் உடலாக பாம்பாக பிறக்கச் செய்யும் இந்த சாகாக்கலையின் நிலையில் நாம் இதை போலதான் மாறிய உடல் கொண்டு அதனின் உணர்வு கொண்டு இயக்கும் வேகாக்கலை என்ற அந்த ஞானி எத்தகைய தீமையான உணர்வுகளும் அந்த உயிரான்மாவை அழித்திடாது உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரம் பெறுவதே வேகாக்கலை. அதனின் உணர்வை எம் குருநாதர் உணர்த்தியபடி வேகாக்கலை என்று உங்களுக்குள் வளர்ந்து என்றும் நிலையான உணர்வு பெற்று விஞ்ஞான அறிவால் வரும் நஞ்சினை வென்று என்று நாம் சாக்கடைக்குள்ளிருந்து விராகன் எப்படி நல்ல உணர்வை சுவாசித்து தன் நஞ்சான உணர்வை பிளந்ததோ இதை போல மெய்ஞானி உணர்வை நமக்குள் நுகர்ந்து இந்த நஞ்சான காற்றுக்குள் இருக்கும் ஞானின் உணர்வுகளை நாம் நுகர்ந்து நமக்குள் நஞ்சான நிலைகள் பிளந்து அந்த மெய்ஞான உணர்வின் ஒளிவட்டத்தோடு நாம் என்றும் நிலையாக இருந்திடும் நிலை பெறச் செய்ய இதுவே வேகாக்கலை என்ற நிலையில் அது நீங்கள் பெற வேண்டும் என்ற உணர்வின் நிலையை இன்று உபதேசித்து அருளியது. அதை நாம் பெற தியானிப்போம், அதை வளர்ப்போம். நிலையாக நாம் இருப்போம் என்ற இந்த நிலைக்கேதான் கீதா உபதேசத்தில் சொன்னது மாதிரி நாம் ஒளியின் சரீரம் பெறும் நிச்சயம். நாம் அதுவே எடுப்போம், அதுவாகும். இந்த தியானத்தால் நாம் சக்தி பெறுவோம். இப்ப எல்லாரும் ஓம் ஈஸ்வராங்கிற போது ஓம் என்பது பிரணவம், நம் உயிர் நமக்குள் ஜீவனாக இயக்கின்றது. பிரணவம் என்பது ஜீவனாக இயங்குகிறது. நாம் எண்ணியதை அது ஜீவனாக்க செய்கின்றது. இம் என்பது நம்ம உடலாகின்றது. நாம் எதை எண்ணுகின்றோமோ இவை அனைத்துக்கும் நம் உயிர் குருவாகின்றது. நாம் எந்த உணர்வை நம் உடலாக்குகின்றோமோ அந்த குணத்தை திரும்பி எண்ணும் போது அது குருவாக அதனின் வழியை காட்டும். ஒருத்தருக்கு நான் நன்மை செய்ய வேண்டும் உணர்வை பதிவு செய்கின்றேன், அதை எண்ணுகின்றேன், என் உயிர் ஜீவன் பெறச் செய்கின்றது.
இம்மென்று என் உடலுக்குள் பதிவாகின்றது. அந்த பதிவான எண்ணத்தை நான் எண்ணும் போது அது குருவாக நின்று அவருக்கு உதவி செய்யும் நிலையை செயலாக்குகின்றது. ஒருத்தருக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டும் எண்ணத்தை எண்ணுகின்றேன். அந்த உணர்வின் தன்மை என் உயிர் ஜீவனாக்குகின்றது. அந்த உணர்வின் தன்மை என் உடலுக்குள் பதிவானத்தில் அதை மீண்டும் எண்ணும் போது ஒருவருக்கு இடைஞ்சல் செய்யும் உணர்வாக அது குருவாக நின்று என்னை வழிநடத்தும். இதை போலதான் நாம் எண்ணிய நிலைகள் எதுவோ அதனை மீண்டும் எண்ணும் போது அது குருவாக நமக்குள் வழிகாட்டுகின்றது. இவை அனைத்தும் உடல் உடலுக்குள் அனைத்து சக்திக்கும் குருவாய் இருப்பது உயிர். ஆக நாம் எண்ணியது அனைத்தையும் குருவாக்குகின்றது. அதை எண்ணியதை திரும்பி எண்ணும் போது குருவாக இயங்குகின்றது. ஆகவே இதையெல்லாம் மனதில் வைத்து நமது வாழ்க்கையில் இன்று விஞ்ஞான உலகத்தில் இன்னைக்கு தொண்ணூத்தாறு என்ற நிலை வரும்போது மனித எண்ணங்கள் இருள் சூழப் போகின்றது. இருள் சூழ்ந்த வாழ்க்கையை இரண்டாயிரத்துக்குள் வாழப் போகின்றோம். இரண்டு ஆயிரத்திற்குள் இந்த மனித நிலைகள் நீடித்த நாள் இல்லாத இந்த வேதனைந்த நிலைகள் இன்று நஞ்சுகள் படர்ந்து வேதனை உணர்வால் வளர்ந்து இந்த உடலை விட்டு நாம் மடியும் தன்மையே வரும். ஆக மடிந்து கொண்ட பின் இந்த நஞ்சின் உணர்வை விளைந்து நஞ்சு கொண்ட உயிரினங்களாக தான் நாம் பிறக்கப் போகின்றோம். ஆனால் பலகாலம் ஆதியிலே வந்த நிலைகள் கொண்டு விஞ்ஞான அறிவால் இது உலகம் முழுதுக்கும் நஞ்சு கொண்ட உணர்வாக விளையப்போது விஞ்ஞான கருவிகளை இயக்க முடியாத நிலை அடைந்தும் சேர்த்து கொண்ட உணர்வுகள் வெடித்து சிதறி உலகினை முழுதும் வைக்கும் நஞ்சாக்கும். ஆக நாம் இப்போது மனிதனாக இருக்கும் இந்த நிலையிலேயே நாம் நம்முடைய உணர்வின் எண்ணங்களை மெய்ஞானி உணர்வை நமக்குள் வளர்க்க வேண்டும் என்று ஏகோபித்த உணர்வு நமக்குள் வந்து எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று நாம் தியானிக்கும் போது இந்த உணர்வின் எண்ண வலுகொண்டு ஞானியின் அருளை நாம் சுவாசித்து நாம் எண்ணத்தின் நிலைகள் கூர்மையாக்கி இந்த உடலின்றி எப்போது எங்கே சென்றாலும் அந்த ஞானியின் அருள்வட்டத்துள் நின்று அழியா ஒளி சரீரமாக பெருவீடு பெருநிலை என்ற நிலையை அடைய முடியும். ஆக இது வேகக்கலையாக மாறுகின்றது. இன்று மனித வாழ்க்கையில் இந்த சாமியார் செய்வார், அந்த சாமி செய்யும், இந்த சக்தி செய்யும், அந்த யாகம் செய்யும் என்ற இந்த உணர்வு நாம் எண்ணி வந்தால் உடலின் இயக்கத்தில் நாம் இயங்குகின்றோம். ஏகிய உணர்வு கிட்டவில்லை என்றால் வேதனை அடைகின்றோம். இந்த உணர்வின் தன்மை கொண்டு புவியின் ஈர்ப்பிலே தான் சிக்குண்டு நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்ப சாகாக்கலை என்ற நிலை நமக்குள் இந்த உடலில் எதனை வளர்த்து கொண்டோமோ அந்த வளரும் தன்மையை சிறுக சிறுக வேதனை என்ற நஞ்சி வளர்ந்து ஆக இது தனக்குள் அழியா நிலைகள் பெற்று அதனின் உணர்வு இயக்கமாக ஆக ஒவ்வொரு உடலின் நஞ்சின் தன்மை உடல் கொண்ட நிலை போல நஞ்சுக்கொப்ப உடலின் அமைப்பாகி அந்த உணர்வுக்கொப்ப எண்ணமாகி அதனின் நிலைகளை காத்துக்கொள்ளும் நிலையாக அது வளரும் நிலை அடைந்துவிடும். ஆகவே இந்த பூமியின் நிலைகள் வயதடைந்து விட்டது. விஞ்ஞான உலகத்தால் இன்று வெப்பத்தின் நிலைகள் அதிகமாக கூடுகின்றது. ஆக வெப்பம் அதிகமாக கூட இன்று இருக்கக்கூடிய நிலைகள் விஞ்ஞான அறிவால் வெடிக்கப்பட்ட அணு உணர்வுகள், அணு அணுவினுடைய கதிரியக்கங்கள் அனைத்தும் பூமியின் நடுவிட்டம் அடையும் பருவம் வந்துவிட்டது. அது அடையப்படும் போதுதான் கொதிகலனாக மாறும் நிலையை அடையப் போகின்றது. அப்போது வடதுருவம் உருகப் போகின்றது, நீர்நிலைகள் பெருகப் போகின்றது, கடலின் பெருக்கம் ஆகிவிடுவது வந்து நிலத்தின் தன்மை குறுகப் போகின்றது, உணவுக்கில்லாத நிலைகள். ஆக மனிதனுக்கு மனிதனை உணவாக உட்கொள்ளும் காலங்கள் வந்துவிடும். ஆக நாம் இறப்பு பிறப்பு என்ற நிலைகளற்று இரக்கமற்ற நிலைகள் இன்று நடப்பதை காணுகின்றோம். இன்று சிலோனோ, இன்றைக்கு பஞ்சாப்போ, அசாமோ, இதை போல நிலைகளே ஒவ்வொரு மாகாணங்களையும் மிகவும் கடினமான நிலைகள் வருகின்றது. இன்று நாம் எவ்வளவு பந்தூசாக நடந்தாலும் நாம் நம்பிக்கையுடன் செல்ல முடியவில்லை. தனது பொருளென்று நம்ப முடியவில்லை. பஸ்ஸுக்குள் சென்றாலும் அவன் கண்டவன் கண்ணுக்கு அது சிக்கப்படும் போது வலுகொண்டவன் அவன் பொருளாகின்றது, வலுவிழந்தவன் நாம் பொருளை இழக்க வேண்டிய நிலைகள் வந்துவிட்டது. இதை போன்று நமக்குள் அணி நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த நிலைகள் என்றுக்கும் நிலையற்ற சரீரத்துக்கு வீண் வாதம் இல்லாதபடி என்றும் நிலையான சரீரத்தை பெற விண்ணை நோக்கி நாம் எழுகி நமக்குள் வரும் துன்பத்தை தடுத்து அந்த உணர்வின் தன்மை ஆற்றால் வளைத்துக் கொண்டால் இங்கே துன்பப்படும் உணர்வுகள் நமக்குள் அணுகாது. நம்மளுக்கு துன்பத்தை ஊட்டும் நிலைகள் யார் எண்ணினாலும் அதை தடைபடுத்தி நம்மை காத்திடும் உணர்வாக விளைந்து நம்முடைய உணர்வின் தன்மை இப்போ எப்படி எலக்ட்ரானிக் சுவிட்சும் எலக்ட்ரானிக்கில் பொருத்தப்பட்ட சில செயல்களை செய்வது போல மகா ஞானியின் உணர்வுகளை மிக சக்தி வாய்ந்த உணர்வு நமக்குள் பதிவு செய்துவிட்டால் அதன் உணர்வை தன்னை நம் நல்ல உணர்வை காத்திடும் நிலையாக அது ஒவ்வொரு சமயத்தும் இயக்கி நமக்கு நல்வழி காட்டி நினைவினை விண்ணை நோக்கி அந்த உடலை ஒட்டி சென்றாலும் அதனின் வழியிலே நம்மை இயக்கும் நிலையாக அது மாற்றி அமைக்கும். அதனை பெறச் செய்வதற்கே இதுகாரும் உபதேசித்த உணர்வு ஊழ்வினையாக பதிவு செய்து அந்த வினையின் ஆற்றலை பெருக்கவே இப்ப நாம் தியானம் இருக்கச் செல்கின்றோம்.